நம்ம சாஸ்திரப்படி பார்த்தோன்னா திருமணம் ஆன பெண்கள் சில முக்கியமான விஷயங்களை பின்பற்றுவதால் அவர்களுடைய குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும் அப்படின்னும், சில விஷயங்களை கண்டிப்பாக செய்யவே கூடாது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதிலும் குறிப்பாக திருமணமான பெண்கள் அணியவே கூடாத அணிகலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஒரு பெண்ணுக்கு திருமணம் ஆகிவிட்டது அப்படின்னா அந்த குடும்பத்தின் முன்னேற்றத்திற்காக அந்த பெண் செயலியும் செயல் இருக்கணும் அப்படிங்கிறதான் உண்மை. அந்த வகையில் கட்டாயமாக பெண்கள் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு சில அணிகலன்களை அணியவே கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அது என்னென்ன அணிகலன்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கட்டாயமாக இதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாகவே திருமணமான பெண்கள் பார்த்தோன்னா கட்டாயமாக கைகளில் வளையல் அணிந்திருக்கணும் அப்படின்னும், வளையல் அணியாமல் இருக்கவே கூடாது அப்படிங்கிறது முதலாவது சாஸ்திரம். அப்படியாக அவர்கள் தங்கம், அது மட்டுமல்ல பிற நிறத்தில் வளையல்கள் அணிந்தாலும் கூட அவர்கள் ஒரு பொழுதும் கருப்பு நிற வளையல்களை அணியவே கூடாது அப்படிங்கிறதும் முக்கியமாக ஒரு பார்க்க வேண்டிய விஷயம். அது மட்டுமல்ல, வெள்ளியை இடுப்பிற்கு கீழே தான் அணிய வேண்டும் அப்படின்னும், தங்கம் அப்படிங்கிறது உடலுக்கு சூட்டையும் வெள்ளி அப்படிங்கிறது உடலுக்கு குளிர்ச்சியையும் தரும் அப்படிங்கிறதுனால இந்த விதிமுறையை நம்ம முன்னோர்கள் கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. பெண்கள் காலில் தங்க கொலுசோ அல்லது தங்க மெட்டியோ அணியவே கூடாது அப்படின்னும் இது மகாலட்சுமியை அவமானப்படுத்தும் செயலாகவே சொல்லப்பட்டிருக்கு. முடிந்தவரை மெட்டியும் கொலுசும் வெள்ளியில் அணிவது மிக மிக சிறப்பு. அதே போல் பார்த்தோன்னா பெண்கள் வெளியில் போகும் பொழுது கட்டாயமாக கடுகளவாது நெற்றியில பொட்டு வைத்து தான் செல்லணும் அப்படிங்கிறதும், பொட்டு வைப்பது அப்படிங்கிறது அவர்களை எதிர்மறை ஆற்றலிருந்து காப்பாற்றும் அப்படிங்கிறதும் உண்மை. அதே போல் பெண்கள் அணியும் மாங்கல்யத்தில் இரும்பு பொருளை சேர்க்கவே கூடாது அப்படின்னும், சேஃப்டி பின் இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும் சொல்லுவாங்க. அதே போல் சில அணிகலன்களை பெண்கள் அணியவே கூடாது, அதிலும் குறிப்பாக திருமணமான பெண்கள் அணியவே கூடாது அப்படிங்கிறத என்னென்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். திருமணமான பெண்கள் அப்படிங்கிறது கருப்பு நிறத்திலான காலணிகளை எப்பொழுதுமே அணியவே கூடாது அப்படின்னும், அவர்கள் செய்யக்கூடிய செயல்களில் தாமதம் ஏற்படுவதற்கான சூழல் அந்த கருப்பு காலணிகள் செய்துவிடும் அப்படின்னும், நிதி பற்றாக்குறை ஏற்பட்டு கடன் பிரச்சனை உருவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறதுனால கருப்பு நிற காலணிகளை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் வெள்ளிய இடுப்பிற்கு கீழே தான் அணிய வேண்டும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். பெண்கள் காலில் மெட்டி அணிவது ரொம்பவே நன்மையை தரும் அப்படின்னும், திருமணத்திற்கு பிறகு வரும் ப்ரெஷர், டென்ஷன் இந்த மாதிரி பிரச்சனைகளை சமாளிக்கும் அறிவை கொடுப்பது சந்திர பகவான். வெள்ளி அப்படிங்கிறது சந்திர பகவானுக்குரியது அப்படின்னும், கால் கட்டை விரலுக்கு அருகில் உள்ள விரல் கர்ப்பப்பையோடு தொடர்புடையது அப்படிங்கிறதுனால பெண்கள் மெட்டி அணிந்து நடக்கும் பொழுது ஏற்படும் அழுத்தத்தின் காரணமாக கர்ப்பப்பை வளர்ச்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கட்டை விரலுக்கு அடுத்த விரல்ல மட்டும்தான் மெட்டி அணிய வேண்டுமே தவிர கட்டை விரலுக்கு அடுத்த விரல் பக்கத்தில் இருக்கும் மற்ற விரல்களில் மெட்டி அணிவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல பெண்கள் முழுவதும் வெள்ளை நிறத்தில் இருக்கும் சேலையை கண்டிப்பாக அணியக்கூடாது. கணவன் மனைவிக்குள் சண்டை, கடன் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வெள்ளை நிறத்திலான சேலையை அணியவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திருமணமான பெண்கள் திலகமிட பயன்படுத்தும் குங்குமத்தை கணவனின் பணத்தில் வாங்கும் பொழுது நல்ல வருவாய் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. திருமணமான பெண்கள் நெற்றியில் திலகமாக பயன்படுத்தும் அந்த குங்குமத்தை மற்றொரு பெண்ணுக்கு தரவே கூடாது அப்படின்னும் கணவருடைய ஆயுள் பாதிக்கப்படும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. திருமணமான பெண்கள் மாங்கல்யம் அணிவது மற்றவர்களுக்கு தெரியும்படி அணியவே கூடாது அப்படின்னும் அந்த தங்கத்தோடு இரும்பு பொருளை கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. அப்படி சேர்க்கும் பொழுது குடும்பத்தை பொருளாதாரம் பாதிப்படையும் அப்படின்னும் இந்த விஷயங்களை கருத்தில் கொண்டு கடைபிடித்து வாழ்ந்தால் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அந்த வீட்டில் எப்பொழுதுமே நிலைத்திருக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இந்த விஷயங்களை தவறாம கடைபிடித்து கணவனின் ஆயுள் அதிகரிக்கவும், குடும்பத்தில் பொருளாதாரம் மேம்படவும், நிதி பற்றாக்குறை தீரவும், நிதி பிரச்சனையான பிரச்சனைகள் சமாளிக்கவும் இந்த ஒரு விஷயத்தை கடைபிடித்து எப்பொழுதுமே சந்தோஷமாகவும் தீர்க்க சுமங்கலியாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.